உலகெங்கும் உள்ள Retro Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க VidhyaKarthik. ஒவ்வொரு மாதமும் எனக்கே எனக்குன்னு rasi palan பார்த்துட்டு இருக்கோம். நீங்க இதெல்லாம் பார்ப்பீங்க, இதெல்லாம் நடக்கும் அப்படின்னு நானும் தொடர்ந்து சொல்லிட்டே இருக்கேன். நிறைய பேர் ஆமா ஆமான்னு கமெண்ட் பண்றீங்க. உங்களுடைய தொடர் ஆதரவுக்கு மிக்க நன்றி. இந்த தடவை நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா ஆகஸ்ட் மாத rasi palangal. ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் ஆகஸ்ட் மாதம் இருக்கக்கூடிய கிரகம் அமைப்பை வச்சு எப்படிலாம் இருக்க போகுது, கிரகங்கள் என்ன மாதிரி எல்லாம் இயக்க போகுது, இந்த மாசமா தப்பிச்சுப்பேனா மாட்டேனா, என்னதான் நடக்க போகுது இந்த ஒரு மாதம், நான் என்னதான் பார்க்க போறேன் அப்படின்ற மாதிரி மாத பலன்கள் பார்க்க போறோம். தன்னுடைய குடும்பத்திற்காகவே எல்லா விதமான தியாகங்களும் செய்ய காத்திருக்கும் கும்பராசிக்காரர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் எப்படிலாம் இருக்க போகுது, கிரகங்கள் என்ன மாதிரிலாம் இயக்க போகுது, நடக்குமா நடக்காதா, போன மாசம் சொன்னது நடந்த மாதிரி இருந்தது, நடக்காத மாதிரி இருந்தது. நானும் மாசம் மாசம் தான் rasi palan பாக்குறேன், எதுவுமே நடக்க மாட்டேதுன்னு போட்டும் பார்த்துட்டு அப்படி நீங்க அடங்க மாட்டேங்கிறீங்க. அப்படி எல்லாம் தானே மைண்ட் வாய்ஸோட வந்து என்ன பார்க்க வந்திருக்கீங்க. நிஜமா நடக்கும், நம்புங்க. செடி வச்சோடனே வளர்ந்துடும். அதுக்குன்னு தண்ணி ஊற்றணும், உரம் போடணும், சூரிய ஒளி ஒழுங்கா கிடைக்கணும். ஒரு பயிற்சி ஆடுறதுனா அடுத்த நிமிஷம் அப்படியே கொடி கொடியா கொட்டிடுமா? அப்படிலாம் கொட்டினா நம்ம எல்லாரும் அம்பானியா இருக்கணும்ல. கொஞ்சம் கொஞ்சமா தான் வாழ்க்கை மாறும். எடுத்தோடனே ஒரு நாள்லயே மாறும். அது என்னமோ இந்த கும்பராசிக்காரர்களுக்கும் துளாராசிக்காரர்களுக்கும் இந்த கடகராசிக்காரர்களுக்கும் எனக்கு கழிவு ஊத்துறதுல அவ்வளோ அனாதிக ஆனந்தம். நேரம் காலம் என்பது எல்லாம் தேவையில்லை. அந்த வருஷத்துல இப்ப பார்த்தோம்னா ஓகே வாங்க இந்த மாசம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா கும்பராசிக்காரர்களுக்கு இந்த ஒரு மாத காலகட்டம் அல்டிமேட்டா இருக்கு. என்ன, ரெண்டாம் இடத்துல ராசிநாதன் வக்ரமாயிருக்காரு, அது ஒண்ணுதான். அது கூட அவர் அவர் ராசிக்குள்ளதான் வக்ரமாயிருக்காரு, ஒண்ணும் பெருசாலாம் வந்து பாதிப்பெல்லாம் இல்லை. அதுவும் நம்மளுக்கு ஆல்ரெடி வேற ஏழரை நடந்துட்டு இருக்கு, அதை வேற அப்பப்போ மறந்து போயிடுறோம். அதனால இன்ட்டு போட்டு குறிச்சு வச்சுக்கணும். நம்மளுக்கு அப்படியே குரு வந்து அஞ்சாம் இடத்துல உட்காந்தோடனே ஆகா ஆகான்னு ஓடிடுச்சு மைண்டெல்லாம். இது ஒரு பெரிய விஷயம் என்ன தெரியுமா, இந்த தடவை சுக்கிரன் குருவோட இணைவு யாருக்கு அல்டிமேட்டோ இல்லையோ கும்பராசிக்காரர்களுக்கு குதூகலத்தை கொடுக்கக்கூடிய மாதமாகத்தான் இருக்கிறது. செம்மையா இருக்கு. ரெண்டாம் வீட்டு அதிபதி போய் அஞ்சாம் வீட்டுல அமர்ந்திருக்கிறார், அதுவே ஆகச்சிறந்த யோகம். மூணாம் வீட்டு அதிபதியும் போய் அஞ்சாம் வீட்டுல அமர்ந்திருக்கிறார், அது அதை விட ஆகச்சிறந்த யோகம். பஞ்சமஸ்தானம் வலுக்க போகிறது. ஸோ நிறைய பேருக்கு இந்த குரு சுக்கிர இணைவு யாருக்கு யோகமோ யாருக்கு நல்லதோ இல்லையோ நூறு பெர்சன்ட் கும்பராசிக்காரர்களுக்கு சூப்பரா இருக்கக்கூடிய காலகட்டம். ரெண்டாம் இடத்த அதிபதி வக்ரமானால கொஞ்சம் செலவுகள் அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாகத்தான் இருக்கு. பொய்யெல்லாம் சொல்ல விரும்பல, கொஞ்சம் செலவு அதிகரிக்கும். பாதச்சனி வேற ஓடிட்டு இருக்கு. நிறைய கும்பராசிக்காரர்கள் கால் வலி வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. காலு கால் சம்பந்தப்பட்ட பிரச்சனை வரும், பாதம்லாம் வலிக்கும், எனக்கு கொஞ்சம் விட வலிக்குதேன்னு கெஞ்சும். அதெல்லாம் இல்லை, ஓடிதான் ஆகணும், நம்ம வேற வழி இல்லாம வாழ்க்கையை நோக்கி நகர்த்த வேண்டுமே என்பது நம்ம ஓட தான் செய்வோம். கொஞ்சம் பாடி அடிச்சு போட்ட மாதிரி வலிக்கிறது, பெயினா இருக்கிறது, இந்த மாதிரி முதல் பதினைந்து நாட்கள் ஒரு மாதிரி டயர்ட்னஸை வந்து அது கிரியேட் பண்ணி கொடுக்கும். பட் ஆனா செவ்வாயுடைய போர்ஷன் அல்டிமேட்டா இருக்கு, பெருசா ஒன்றும் கவலைப்படுறதுக்குலாம் இல்லை. புதனுடைய அமைப்பும் நல்லா இருக்கு. அப்படியே வந்தேன்னா ஏழாம் அதிபதி ஸ்ட்ராங்கா இருக்காரு, கேதுவோட இருக்காரு. அதனால உங்களுடைய துணை அல்லது துணைவியாருடைய உடல்நிலையை பார்த்து கொள்ள வேண்டிய கட்டாயத்தில் தான் இருக்கீங்க. ஸோ கும்பராசிக்காரங்க இந்த தடவை எல்லாமே அடிதூளா இருக்க போது கவனம் எதுலன்னா ஆரோக்கியத்தில் மட்டும்தான் கவனம் தேவை, தேவை, தேவை. ஸோ ஆரோக்கியம், பணம், கொடுக்கல் வாங்கல், வம்பு வழக்கு, கடன் பிரச்சனை, பணப்பிரச்சனை, மனப்பிரச்சனை, இதுல மட்டும் கவனமா இருங்க. அதான் எல்லா பிரச்சனையும் சொல்லிட்டீங்களே, அப்புறம் என்ன இனிமே நான் கவனமா இருக்கிறதுக்கு, இல்லை இனிமே இதை தாண்டி என்ன கிடைக்க போகுது அப்படின்னு யோசிச்சீங்கன்னா என்ன பண்றது? இந்த மாதிரி ஏதாவது சொல்லிதான் ஓட்டணும். ஸோ கும்பராசிக்காரங்க இந்த ஒரு மாசம் தயவு செஞ்சு கேர்ஃபுல்லா இருங்க, அவ்வளவுதான். வேற சொல்ற மாதிரிலாம் எதுவும் இல்லை. ரொம்ப ரொம்ப கவனமா இருக்க வேண்டிய காலகட்டமாகத்தான் இருக்கு. ஆஹ் ஒரு விஷயத்துல வந்து சந்தோஷப்பட்டுக்கலாம், சரியா? என்ன சந்தோஷப்பட்டுக்கலாம்னா, மிஸ்டர் சுக்ரன் இருக்காருல்ல, அவர் போயிட்டு குருவோட சேர்ந்து இருக்கக்கூடிய இந்த காலகட்டம் ஒரு இருபது தேதி வரைக்கும் மிகச்சரியான ராஜயோகத்தை கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய காலகட்டம். சுக்கிரன்னாலே பெண் என்று அர்த்தம். அப்ப நிறைய பெண்கள் மூலமாக ஆதாயமும் அனுகூலமும் கிடைக்கக்கூடிய காலகட்டமாகத்தான் இருக்கிறது. ஆகஸ்ட் மாசம் முதல் இருபது தேதிகளுக்கு மகிழ்ச்சி கிடைக்க போகிறது. உங்க குழந்தைங்க பெண் குழந்தைங்களா இருந்தாங்கன்னா அவங்க மூலமாக ஒரு ஆனந்தம் கிடைக்க போகிறது. ஏதாவது பெண் தோழிகள் மூலமாக ஒரு சந்தோஷம் கிடைக்க போகிறது, ஒரு நிம்மதி கிடைக்க போகிறது, ஒரு பெருமூச்சு விடக்கூடாது. பிள்ளைங்கள்லாம் வந்து உங்களுக்கு அட்வைஸ் பண்ண போறாங்க. ஏன்னா அஞ்சாம் இடம் தான் வந்து குரு உட்கார்ந்து இருக்கிற இடம். அந்த இடத்துல சுக்கிரன் வேற போய் உட்கார போறாரு. அவர் வேற நம்மளோட நாலாம் வீட்டு அதிபதி வேற. சோ அதனால என்ன பண்ணுவாங்கன்னா பிள்ளைங்க இந்த குழந்தைங்கள்லாம் அட்வைஸ் பண்ணும் பாத்தீங்களா, அந்த மாதிரிலாம் இந்த தடவை பிள்ளைங்கள்லாம் உங்களுக்கு அட்வைஸ் பண்ணக்கூடிய நேரத்துக்கு இந்த தடவை கும்பராசிக்காரர்கள் ஆளாகப்பட போகிறீர்கள் என்றுதான் சொல்லிட்டு சந்தோஷம் தானே. நம்ம பிள்ளைங்களுக்கு நம்ம மேல பொறுப்பா இருக்கு, நம்ம பிள்ளைங்க நம்ம மேல அக்கறையா இருக்குன்னு அதை தாண்டி வேற என்ன வேணும்? இந்த தடவை கும்பராசிக்காரர்கள் ரொம்ப குடும்பத்தோட மகிழ்வா சந்தோஷமா இருக்கிறதுக்கான நேரம் எல்லாம் கூடி வருது. முதல் பாயிண்ட், ஆகஸ்ட் மாசம் ரொம்ப நாளுக்கு அப்புறம் கோவில் குளம்னு சுத்த போறீங்க. ரொம்ப நாளுக்கு அப்புறம் உங்களுக்கும் கணவருக்கும் இருந்த பிணக்க நிலையெல்லாம் மாறப்போகுது. ரொம்ப நாளுக்கு அப்புறம் உங்களுக்கு வர வேண்டிய இன்க்ரிமெண்ட் எல்லாம் வரப்போகுது. ரொம்ப நாளுக்கு அப்புறம் உங்களை மதிக்காதவங்க எல்லாம் மதிக்க போறாங்க. எல்லா நல்ல விஷயமும் நடக்கத்தான் போகுது. ஆனா ரெண்டாம் இடத்துல ராசிநாதன் வக்ரமாயிருக்காருன்றதை மட்டும் ஞாபகம் வச்சுட்டு கொஞ்சம் பேச்சுல மட்டும் கவனமா இருங்க. தேவையில்லாம அதிகார பேச்சு, ஆணவ பேச்சு உங்களை தேவையில்லாத ஒரு விஷயத்துக்குள் தள்ளி விட்டுரும். அதே மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட்ல ரொம்ப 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 கவனமா இருங்க. தயவு செஞ்சு அண்ணன்மார்களே அண்ணிமார்களே கெஞ்சி கேட்டுக்கிறேன், இன்வெஸ்ட்மெண்ட் நோ. ஏன்னா தலைக்கு மேல இருக்கிற ராகு எப்படியாவது வந்து உங்களை வந்து ஆன்லைன் ஸ்கேம்ல மாட்டி விடாம விடவே மாட்டாரு. ஏதாவது ஒண்ணுல பண இழப்ப கொடுக்காம விடவே விட மாட்டாரு. அதனால அதுல எல்லாம் கவனமா இருக்கணும். பத்தாவதுக்கு சுக்கிரன் வேற சேர்ந்து உட்காந்து கும்மி அடிக்கிறாரு. அதனால பணத்தை கொடுக்குற மாதிரியான சூழல்லாம் வந்துரும். எதுல இன்வெஸ்ட் பண்றதா இருந்தாலும் பார்த்து பண்ணுங்க.
கால் கால் சம்பந்தப்பட்ட பிரச்சனை வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. பல்லு வலி வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. முதுகு சம்பந்தப்பட்ட பிரச்சனை வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதனால அதுல கவனமா இருங்க. கொஞ்சம் உடல் அசதி, கொஞ்சம் ஒரு மாதிரி டயர்ட்னஸ் இதெல்லாம் எட்டி பார்க்கலாம். முதல் பதினைந்து நாட்கள் கொஞ்சம் உடல் ரீதியான விஷயத்துல மட்டும் கவனமா இருந்தா போதும். மத்தபடி எல்லாமே கும்பராசிக்காரர்களுக்கு இந்த தடவை குதூகலமா இருக்க போகுது. ரொம்ப நாளுக்கு அப்புறம், நீண்ட நாளுக்கு அப்புறம் சந்தோஷம், சௌபாகியம், மகிழ்ச்சி, திருப்தி, ஆஹ் வீட்டோட சேர்ந்திருத்தல், குடும்பத்தோட ஆனந்தமா இருக்கிறது, எங்கேயாவது போயிட்டு வர்றது, நிம்மதியா இருக்கிறது, செல்ஃப் சாட்டிஸ்பேக்ஷன் கிடைக்கிறது, நிறைய நல்ல விஷயம் நடக்க போகுது. இந்த இடத்துல மட்டும் கவனமாக இருந்து கொள்ளுங்கள். அவ்வளவுதான். நீங்க படிக்கிற கும்பராசிக்காரர்களா இருந்தீங்கன்னா பாத்துக்கலாம், என்ன பெருசா இன்னும் நாள் இருக்குல்ல. அதனால போட்டு கும்பராசி பிள்ளைகளை வச்சிருக்க அம்மாக்கள் தயவு செஞ்சு திட்டாதீங்க, அடிக்காதீங்க. அது படிக்கிறது தான் படிக்கும். நீங்க என்னதான் பண்ணாலும் சனி தன் வேலையை செவனே செய்வார். அதனால நீங்க அதை பத்தி எல்லாம் யோசிக்காதீங்க. குழந்தைங்க சேட்டை தான் பண்ணும். கும்பராசிக்கார குழந்தைங்க நவம்பர் மாசம் இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் சேட்டை தான் பண்ணுவாங்க. வேற வழி இல்லை, நீங்க அட்ஜஸ்ட் பண்ணிட்டு தான் போகணும். சரிங்களா? ஓகே, நம்ம தான் rasi palan பார்த்துட்டோம்ல, தெளிஞ்சிடுவோம். அதனால எப்படா நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி வரும், அதுக்கப்புறம் ஸ்கேல் எடுக்கலான்ற மாதிரி உட்காந்துக்கலாம். ஓகே, நீங்க இருபது வயதுல இருந்து நாற்பது வயதுக்குள்ள இருக்கக்கூடிய கும்பராசிக்காரர்களா இருந்தா ஏதாவது ஒரு உங்களுடைய ஸ்பௌஸ் விஷயத்துல ஒரு தேவையில்லாத ஒரு ரிங்கா ரிங்கா ரோசஸ் எல்லாம் விடுவீங்க. அது ஒரு குத்தமாயிடும். நீங்க ஏதாவது சொல்ல போய் அவங்க ஏதாவது சொல்ல போயிட்டு ஏதாவது ஒரு ஊடல் அதிகரிப்பதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்கு. கவனம் பேச்சில் ரொம்ப அவசியம். ஓகே, நீங்க நாற்பது வயதுல இருந்து அறுபது வயது இருக்கக்கூடிய கும்பராசிக்காரர்களா இருந்தா நான் மேல சொன்ன அத்துணை பலனும் உங்களுக்கு தான் நடக்க காத்திருக்கிறது. ஹெல்த் விஷயத்துல ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். நீங்க அறுபத்தஞ்சு வயதை தாண்டிய கும்பராசிக்காரர்களா இருந்தால் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை, தேவை, தேவை. அவ்வளவுதான். ஏன்னா சூரியனோடு சேர்ந்த அந்த ராகு நிறைய பேருக்கு சிறந்த மருத்துவம் கிடைப்பதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்கிறது. சூரியனாலே மருத்துவக்காரகன் தான், அவனோடு சேர்ந்திருக்கக்கூடிய அந்த கேது, இங்க உட்காந்துட்டு அவனை பார்க்கக்கூடிய ராகு, இதெல்லாம் நம்ம பார்க்கும்போது ஒரு மிகச்சரியான யோகமான காலகட்டம். நிறைய பேருக்கு ஃபாரின் டிராவல் போறது, நிறைய பேருக்கு ஊர் விட்டு ஊர் போறது, எங்கேயாவது பயணங்கள் மேற்கொள்ளுதல் அப்படின்ற மாதிரி நல்ல நல்ல விஷயங்கள்லாம் கும்பராசிக்காரர்களுக்கு நடப்பதற்கான வாய்ப்புகள் இனிதே ஆரம்பம். ஓகே, இந்த தடவை கும்பராசிக்காரங்க என்ன பார்ப்பீங்கன்னா நிறைய பேர் மான் பார்ப்பீங்க. ஆமா, மான் பார்ப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. மான் பார்த்தா எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க, சரியா? திடீர்னு ஒன்னா வாட்ஸ்அப்ல பாக்குறது, இல்ல யூடியூப்ல பாக்குறது, இல்ல ரோட்ல பாக்குறது, இல்ல எங்கேயாவது போகும்போது பாக்குறதுன்ற மாதிரி மான் கூட்டங்களை பார்ப்பதற்கான, மானை பார்ப்பதற்கான வாய்ப்பு நிறைய கும்பராசிக்காரர்களுக்கு. அப்படியெல்லாம் மானை பார்த்தீங்கன்னா இனிமே ஒண்ணும் பெருசா இல்ல, நீங்க ஹெல்த் வைஸ் நல்லா இருக்க போறீங்க, மான் மாதிரி துள்ளி ஓட போறீங்கன்னு பிரபஞ்சம் உங்களுக்கு இண்டிகேட் பண்ணிட்டு இருக்குன்னு அர்த்தம். கவலைப்படாம இருக்க வேண்டிய காலகட்டம். பேச்சில் மட்டும் கவனம் தேவை, செயலில் நிதானம் தேவை. இது ரெண்டு மட்டும் இருந்தாலே கும்பராசிக்காரர்களுக்கு இந்த ஒரு மாத காலம் இனிதே மலர காத்திருக்கிறது. ஓகே, என்ன வழிபாடு பண்ணா இந்த ஒரு மாத காலம் நான் வந்து கொஞ்சம் அப்படியே இது பண்ணிக்க முடியும் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, கும்பராசிக்காரர்களுக்கு அனுமன் வழிபாடு ஆகச்சிறந்த ஒரு மேன்மையும் உடல் வலிமையும் கொண்டு வந்து தரக்கூடிய வழிபாடா இருக்க முடியும். அப்படின்னா வெண்ணெய் காப்பு செலுத்தி அந்த வெண்ணெயை ரெண்டு நாள் சாப்பிட்டு வாங்க. அதுவே கும்பராசிக்காரர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ராஜயோகத்தை கொண்டு வந்து தரக்கூடிய அமைப்பாக கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா ராசிநாதன் போய் இரண்டாம் இடத்தில் வலுவிழந்து குருவோட வீட்டுல இருக்காரு. குருவுனாலே வெண்ணெயை குறிக்கக்கூடிய பிளான்ட் தான், அது சுக்கிரனோட இணைவா இருக்கு. அதனால அனுமன் வழிபாடு உங்களுக்கு ஏற்றத்தையும் மாற்றத்தையும் தரக்கூடிய வழிபாடாக இருக்கும். முடிஞ்ச அனுமன் காயத்ரி சொல்றது, அனுமன் சாலிசா கேட்கறது, அனுமன் கோயிலுக்கு போறதுன்ற மாதிரி இந்த ஒரு மாத காலத்தை அனுமனோடு நீங்கள் ஐக்கியப்படுத்திக் கொண்டீர்கள் ஆனால் ஆண்டவனின் அருளால் உங்களுடைய கவலைகள் அனைத்தும் தவிடுபொடி ஆகும்.